இஸ்லாமிய மாதங்களில் புனித மாதங்களில் ஒன்று. புனித மாதம் என்று வருவதற்கு என்ன பொருள்? போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிற மாதங்கள் அது. புனித மாதம் என்றால் இந்த முஹர்ரம் மாதத்திலே கல்யாணம் செய்து விட்டால் என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்க கூடாது. முஹர்ரம் மாசத்துல எனக்கு புள்ள பிறந்தா அது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் என்று நினைக்க கூடாது. முஹர்ரம் மாசத்துல நான் போய் ஒரு வேலைக்கு சேர்த்துட்டா எனக்கு அந்த வேலையில எனக்கு மேல மேல நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைக்க கூடாது. முஹர்ரம் மாதம் புனிதப்படுத்தப்பட்ட மாதம்னா என்ன அர்த்தம்? எதை அங்கே புனிதம் என்று மார்க்கம் வரையறுத்து சொல்லி இருக்கிறதோ, எதனால் அதற்கு புனிதம் இருக்கிறது என்று மார்க்கம் விளக்கி சொல்லி இருக்கிறதோ, அந்த லெவலோடு அந்த அளவோடு நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். புரியுதா? அப்ப போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதங்களில் ஒரு மாதமாக, வருடத்தின் துவக்கத்தின் முதல் மாதமாக இந்த முஹர்ரம் என்பது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஏன் முஹர்ரம் என்று பேர் இருக்கிறது? போர் செய்ய முஹர்ரம் என்றால் இந்த வார்த்தை ஹராம் என்பதிலிருந்து பிளந்து வரப்பட்டது. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஹராம்னா என்ன? ஹராம்னா என்னது? தடுக்கப்பட்டது. அப்போ முஹர்ரம் தடை செய்யப்பட்டது, போர் செய்ய தடை செய்யப்பட்டது. அது இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் என்கிற வார்த்தையை ஹதீஸிலே பயன்படுத்துகிறார்கள், ஹதீஸிலே வருகிறது. இப்படி பல விஷயங்கள் என்ன செய்யலாம், இந்த முஹர்ரத்தினுடைய சிறப்பை குறித்து நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அருமை சகோதரர்களே, அரபு மொழி ரீதியாக இந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அரபு மொழி ஆரம்பமாக படிப்பவர்களுக்கு தெரியும், அரபு வார்த்தை இரண்டு விதமாக பயன்படுத்தப்படும். ஒன்று அலிஃப்லாமை இணைத்து, இன்னொன்று அலிஃப்லாம் இல்லாமல். இப்படிதானா? கிதாபுன் என்று சொல்லலாம், அல் கிதாபு என்றும் சொல்லலாம். எதெல்லாம் அலிஃப்லாமுடன் இணைத்து சொல்லப்படுவதாக இருக்கிறதோ அது கொஞ்சம் கிரேடு, ஒரு கூடுதல் மதிப்புடைய ஒரு வார்த்தையாக அது கருதப்படுகிறது அரபு மொழி இலக்கணத்தில். இந்த 12 மாதங்களில் இந்த இஸ்லாமிய வருடப்பிறப்பு என்றும் ஹிஜ்ரி வருடப்பிறப்பு வருடம் என்று சொல்லுகிறோமே, இதில் இருக்கிற 12 மாதங்களில் முஹர்ரம் என்கிற மாதத்திற்கு மட்டும்தான் அல் முஹர்ரம் என்று சொல்லப்படும். மற்றதெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க. நம்ம சாதாரணமா பிள்ளைங்க ரைம்ஸ் படிக்கும் போது முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல்னு படிக்கிறாங்க. ஆனா உண்மையிலே அதை மிக தெளிவாக மிகச் சரியாக சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும், அல் முஹர்ரம் என்று தான் சொல்ல வேண்டும். சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமதான் உட்பட ஷவ்வால், துல்காத், அதுல எல்லாத்தையும் நீங்க பாருங்க, எதுவுமே அலிஃப்லாம் கொண்டு ஆரம்பிக்கப்படாது. ஆரம்பத்தில் அலிஃப்லாம் வராது. முஹர்ரம் என்கிற மாதத்திற்கு மட்டும்தான் என்ன வருது, அல் முஹர்ரம் என்று வருவது. அல் அலிஃப்லாமை கொண்டு இது ஆரம்பிக்கப்படுறதுனால இது புனிதமா என்று நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. அப்படி ஒரு அர்த்தமும் இதற்கு இல்லை. ஜஸ்ட் ஒரு தகவலுக்காக இந்த முஹர்ரம் மாதத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது இங்கே சொல்லப்படுகிறது. முஹர்ரம் மாதத்திலே என்ன சிறப்பு இருக்கிறது? அந்த நாளில் ஆஷூரா என்று ஒரு நாள் வருகிறது. அந்த நாளில் தான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை, அவர்களுடைய சமுதாயத்தை ஃபிர்அவுனுடைய கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். அந்த நாளில் யூதர்கள் புனிதப்படுத்தி வழமையாக நோன்பு வைப்பவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்த செய்தி தங்களுக்கு வினவப்பட்ட போது தெரிய வந்த போது, நஹ்னு அஹக்குலி மூசா மின்கும், மூசா நபிக்கு உங்களை விட நாங்கள் தான் அதிக உரிமைக்குரியவர்கள், அதிக சொந்தக்காரர்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நாங்கள் தான் அதை நோன்பு வைப்பதற்கு அதிக தகுதி என்று தன்னுடைய சமூகத்திலே அந்த நோன்பை வழமையாக்குகிறார்கள். ஆனால் யூதர்கள் இதை வைக்கிறார்களே, அப்ப அந்த யூதர்களுக்கு ஒரு மாற்றம் செய்ய என்பதற்காக அசூமன்ன தாசிய, அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதையும் பிடிப்பேன் என்று சொல்லி ஒன்பதையும் பத்தையும் நோன்பு வைப்பதற்கு நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகாரம் கொடுத்து வழிமுறையாக தந்தார்கள். இந்த ஆஷூரா தினத்திலே நோன்பு வைப்பதில் என்ன நமக்கு சிறப்பு இருக்கிறது என்றால், அஹ்தசிபு பி அன்னஹா யுகஃபிரு ஸனத்தல் மாதியா, கடந்த ஓராண்டின் பாவத்திற்கு அது பரிகாரமாக இருக்கும் என்று நான் அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே நம்ம என்ன முடிவுக்கு வந்துடக்கூடாது, ஓகே இன்னைக்கு நோன்பு வச்சிருவோம், போன வருஷம் எல்லா பாவம் இன்னையோட முடிஞ்சிருச்சு, அதே மாதிரி என்ன செய்வோம், இந்த வருஷம் பூரா எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு அடுத்த வருஷம் இதே மாதிரி முஹர்ரம் நோன்பு வச்சு கணக்கை பைசல் பண்ணிடுவோம்னு நினைச்சிடக்கூடாது. நிறைய பேருக்கு மைண்ட் செட்டே அப்படித்தான், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு உம்ராக்கு போனா வேலை முடிஞ்சிடும் அப்படி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எதெல்லாம் செய்யக்கூடாது எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒரு உம்ராவிற்கு போனால் எல்லாம் முடிந்து விடும் என்கிற எண்ணம் நிறைய பேரிடத்துல இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திற்கு வரக்கூடாது. மனிதன் என்கிற அடிப்படையிலே மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான், பாவம் செய்யும் இயல்போடு படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த இயல்பின் காரணமாக அவன் செய்கிற பாவங்கள் எவ்வளவோ இருக்கிறது, அவன் செய்ய வேண்டிய கடமைகளில் எவ்வளவோ அவன் குறை வைக்கிறான். 5 நேரம் தொழுகிறோம் என்ற ஒரு திருப்தி நம்மிலே பலருக்கு இருக்கலாம் அல்லது சிலருக்கு இருக்கலாம். ஆனால் இந்த 5 நேர தொழுகையும் மிகச்சரியாக நாம் தொழுது விட்டோம், கட்டாயமாக இது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படத்தான் செய்யும் என்று யாராவது நமக்கு உறுதி கொடுக்க முடியுமா? அந்த தொழுகையில் எவ்வளவு குறை வைத்திருப்போம், நம்முடைய இஹ்லாஸில் நம்முடைய தக்வாவில் எவ்வளவு குறைகள் வந்திருக்கும், நம்முடைய அந்த ஒது செய்யக்கூடிய விஷயத்திலே எவ்வளவு குறைகள் வந்திருக்கும், அந்த நிய்யத்தில் எவ்வளவு குறைகள் வந்திருக்கும், அந்த ருக்குனுகளை நிறைவேற்றுவதில், அந்த தொழுகையினுடைய அந்த ஆழ நீள அகலத்தை எல்லாம் முறைப்படி செய்வதில் எவ்வளவோ குறைகள் வந்திருக்கும். இதெல்லாம் மன்னிக்கப்படணுமா இல்லையா? அப்படிதானேங்க. அப்ப இது போன்ற தவறுகளுக்கும் இது போன்ற இயல்பான மனிதனுடைய பலகீனம் என்கிற அடிப்படையில் ஏற்படக்கூடிய இந்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்குரிய ஒரு வாய்ப்பாக இது போன்ற ஒரு சூழ்நிலைகளை, இது போன்ற ஒரு சிறப்புக்குரிய விஷயங்களை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதை தான் நம்ம என்ன செய்யணும், இந்த முஹர்ரம் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும்.